தெரியுமே.
ம்.
சொல்லுங்க.
யூத்தா இருக்கீங்க,
ஆமா, யூத் தான்.
நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமா.
ஒரு குழந்தைக்கு தாயா நடிக்கிற ஒத்துக்கிட்டு இருக்கீங்களே, அடுத்த படத்தில் டேரக்டர் வந்தாரு என்னப்பா போன படத்தில் இப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்பாங்களே.
ஆமா. போன அடுத்த படத்துல கேட்கல.
அடுத்த படத்தில் போன படத்தில் தாயா இருந்தீங்களே என்னம்மா அப்படின்னு கேட்க மாட்டாருன்னு கேட்குறேன்.
ஆமா.
ஆமா, ஏன்னா அடுத்து அப்படி டேரக்டர்ஸ் இருக்காங்க இப்போ.
இல்ல, நான் அடுத்த படம் பண்ணிட்டேன். அது ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு தெரியும்.
யோ இரியா, எவன்
ஆனா அந்த டைரக்டர் இது வரைக்கும் கேட்டதில்ல.
யார் யார் போத ஒத்துங்க. ஆமா, நீ யார்? நீ பத்திரிக்காரன், நீ பத்திரிக்காரன். இது வந்து நான் அவங்க நன்மைக்கு சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இப்போ உள்ள நடிகைகளே சொல்றாங்க, நான் வந்து என்னை தாயா நடிக்க சொன்னாங்க, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா பின்னால் வர டேரக்டர் ஒத்துக்க எனக்கு தான், அதனால தான் கேட்டேன்.
ம். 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 ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம தெரியுமா?
ஆமா, அவங்களுக்கு இப்போ ஹீரோயின் சார்ஜஸ் இல்லை தெரியுமா?
தெரியுமா? அவங்களோட மொ அவங்களோட முதல் படம் அவங்க எதுல பண்ணாங்க தெரியுமா?
இல்ல இல்ல
தெரியுமா? தெரியுமா?
இல்ல இல்ல சொல்றதை கேளுங்க. இன்னைக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த படங்கள் அஞ்சு படங்கள் வெளிவராம இருக்கு.
அவங்க வந்து காக்க முட்டையில இல்ல இல்ல அவங்க வந்து
காரணம் இதுதான்.
இல்ல, பட் அவங்களுக்கு ஒரு பேர் வந்துருச்சுல. சரி அண்ணே, நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அண்ணே, நான் பேசவா?
பேர் வந்துச்சுமா, படம் வந்துச்சா?
நீங்க பேசுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க பேசுங்க.
இல்ல நீங்க பேசுங்க.
நான் பேசவா?
நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு அந்த
அண்ணா விடுங்க.
ஆ சொல்லுங்க.
ஃபீலிங் இல்லைன்னா விட்டுருங்க.
நல்லா தான் இருக்கு.
இல்லண்ணே, என்னன்னா இது வந்து இங்க இருக்கிற நீங்க வச்ச ஒரு ஸ்டீரியோ டைப் தான் எனக்கு தெரியுது. இந்த ஹீரோயின் இப்படி ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னா, அம்மா கேரக்டர் பண்ணிட்டாங்கன்னா, அடுத்த படம் அம்மா கேரக்டரே பண்ணிட்டு இருப்பாங்கன்னு இங்கே வச்ச ஒரு ரூல் மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா அது ரூல் உடைக்கிறதுக்கு, ஆனா அது அந்த ரூல் உடைக்கிறதுக்கு சினிமா யாராவது எல்லாரும் தானே. ஸோ அந்த ரூல் உடைக்கிறதுக்கு யாராவது வரணும்ல, அதுல ஒரு ஆள் நான் தான்.
மேடம், அதே மாதிரி விதார்த் கூட நடித்த ஹீரோயின்லாம், விதார்த் சார் அப்படியே இருந்தாலும் அவர் ஒரு ஹீரோவா யங் ஹீரோ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் கூட நடித்த ஹீரோயின்லாம் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அந்த சென்டிமெண்ட் தான் உடனே இந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா?
இல்ல, அத பத்தி எனக்கு சத்தியமா தெரியாது. சார் சொல்லிதான் எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும்.
இல்லை, உங்களுக்கும் அதுக்கான சாமுத்திரிகா லட்சணம்லாம் இருக்குது. பெரிய ஹீரோயினாவும் வாழ்த்து.
ஆ thank you thank you.
நானும் இப்போ தான் உங்கள் கூட சேர்ந்து தான் படம் பார்க்குறேன். எனக்கு ரொ உண்மையிலே நான் என்ன கதை கேட்டேனோ அந்த கதை இதில் இருந்திருக்கு. ரக்ஷனா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இதில் இருக்கிற ரொம்ப நான் முதலே சொன்னேன் இல்லையா, எங்களை விட இதில் அந்த சின்ன பையனை நடித்தவன் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பான்னு, அப்படி ரொம்ப பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்கான். முக்கியமாக இசையமைப்பாளர் ரொம்ப பிரமாதமாக இசையமைச்சிருக்காங்க. எடிட்டர் சார் கரெக்டாக அதை அந்த கதையை மட்டும் எங்கேயும் போகாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கேமராமேன் சார் வரல, அவர் உண்மையிலே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எனக்கு எல்லாருக்குமே இந்த டயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நான் உங்களையெல்லாம் பார்க்கையில உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்கிற நீங்கள் பேசும்போது எனக்கு ரொம்ப உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நீங்கள் சொல்கிறீங்க ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அந்த பிடித்தலோடு உங்களுக்கு என்ன உணர்வு இருக்கோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நீங்கள் தான். ரொம்ப சந்தோஷம். ஏதாவது கேள்வி இருந்தால் இயக்குனர்கிட்ட நீங்கள் கேட்கலாம்.
சார் டேரக்டர் சார், இந்த மாதிரி உண்மையெல்லாம் எப்படி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்குமா? அந்த பேங்க் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை யாருக்கா தெரிஞ்சவங்களுக்கு தான்
சார், நான் என்னுடைய ஊர் வந்து ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு வில்லேஜ் சார். அங்கே என்னுடைய நண்பருக்கு ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் அது. அதை அந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் அதை கதையாக பண்ணோம். அது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ அது கதைக்கான ஒரு கான்ஃப்ளிக்டாக எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இது நிச்சயமாக எல்லாத்துக்கும் சொல்லணும்னு தோணுச்சு. அதன் அடிப்படையில் தான் கதையாக பண்ணோம்.
படத்துல ஜெயிச்சிட்டாங்க, நிஜத்துல அவர் ஜெயிச்சாரா?
ஸ்டில் போராடிட்டு இருக்காரு.
இன்னும் போராடி.
ஆமாங்க சார்.
டைரக்டர் சார், மூலப்பத்திரம் இல்லாமல் எப்படி கொடுப்பாங்களா?
சார், இப்போது நம்ம மூலப்பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம காப்பி வந்து போட்டு வாங்கலாம் இல்லைங்களா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். ஸோ அந்த மாதிரி வந்து போலியாக எடுத்து பண்ணது தான் இது. எல்லாமே ஃபோர்ஜரிங்கிறது தான் நம்ம கதையை. எல்லாமே ஃபோர்ஜரி அப்படிங்கிறது தான் நம்ம கதையை.
டேரக்டர், ஆக்சுவலா படத்துல வந்து விவசாய மோஸ்ட்லி விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
Sir
அவங்க வந்து அழிக்கிறாங்க, லோன் கொடுக்காம சூசைட் பண்றாங்க.
yes sir,
தெளிவா காமிச்சிருக்கீங்க. கோர்ட்ல ஒரு விவசாயி வாதாடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டையும் கொண்டு வந்திருக்கீங்க லா படி.
yes yes sir,
அதெல்லாம் சூப்பர். ஆனா கடைசியா அந்த குழந்தைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கும் பொழுது அவங்க அப்பா பேச ஏதாவது பேசும்போது டைலாக் பேசுவாரு. பின்னாடி வந்து அக்பரும் சிவாஜியும் காமிச்சிருப்பீங்க.
yes sir.
ஏன் அம்பேத்கரை காட்ட மறந்துட்டீங்க?
சார் ஆக்சுவலாக என்னென்னா அது எதுவும் பிளான் பண்ணதில்லை சார். நாங்கள் வந்து
அதுக்கு கீழேயும் பாத்தீங்கன்னா முகலாயர் தான் போட்டிருப்பீங்க.
சார் என்னென்னா இல்லை, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
எந்த இடத்துலயுமே அம்பேத்கரை காட்ட
நாங்கள் வந்து அந்த லொக்கேஷன் வந்து திடீர்னு போய் எடுத்தோம். நாங்கள் எதுவுமே ப்ரீ பிளான் கிடையாது. அந்த ஸ்கூல் வந்து ஒரிஜினல் ஸ்கூலு, அது அது யதார்த்தமாக இருந்தது ஆல்ரெடி. நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணல. அங்கே இருந்த ஸ்டிக்ஸு பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து ஆல்ரெடி ஒட்டி இருந்தது. உண்மையான ஸ்கூல் அது. ஸோ அங்கே ஷூட் போனால் அந்த அந்த ஃப்ரேம் நல்லா இருக்கிறதுனால அந்த ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ணோம். நிச்சயமாக எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது சார்.
இந்த ஸ்கூலு எல்லாமே ஓகே. ஆனா இங்க கல்வி கண் திறந்த காமராஜர் போட்டோ கூட வைக்க மறந்துட்டீங்களேன்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா இரண்டு பேர் தான் மிகப்பெரிய ஆட்கள், எல்லாத்துக்குமே கல்வி வேணும்னு போராடினவங்க.
சார்
அக்பர், சிவாஜி இவங்கெல்லாம் வந்து வரலாற்றுல இருக்கிறாங்க தவிர நம்மளுக்கு கல்வி மிக முக்கியம், அடுத்த க தலைமுறைக்கு கடத்த போறோம்னு சொல்றோம்ல, அது எவ்வளவு முக்கியமான இடமா இருக்கு. அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டீங்களோன்னு தோணுச்சு.
சார் நிச்சயமாக அது வந்து எங்கள் ஆர்ட் டைரக்டரோ நாங்களோ பிளான் பண்ணதில்லை. ஒரிஜினல் ஸ்கூலில் ஒட்டி இருந்தது ஆல்ரெடி. அந்த இடத்த நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். நிச்சயமாக நாங்கள் வந்து எந்த இன்டென்ஷனோடும் அதை நாங்கள் பண்ணல
சார், கோர்ட்டு காட்சிலாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கோர்ட்டுக்கெல்லாம் எங்கே ஸ்கிரிப்ட் எப்படி இது பண்ணீங்க? நேரில் போய் யாரும் இது பண்ணீங்களா?
சார். எங்
ஏன்னா சினிமாத்தனமான கோர்ட்னா அது வேற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் அந்த கோர்ட்டு அந்த இது இதெல்லாம் ரொம்ப இயல்பாக இருந்தது.
சார் சார் என்னோடய நண்பர்கள் சில பேர் வக்கீலாக இருக்காங்க. என்னோடய நண்பர்கள் சில பேர் வக்கீலாக இருக்காங்க. அவங்களோட சின்னதாக ஒரு டிஸ்கஷன் பண்ணோம். அவங்க கொடுத்த ஐடியா படி தான் ஆர்ட் டைரக்டர்கிட்ட சொல்லி பண்ணோம் சார்.
இந்த கதைக்கு விதார்த்து தான் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? அவரு
சார் நாங்கள் அவரோட கடந்த கால பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
ஸோ இந்த கதையோட கேரக்டரைசேஷன் அந்த கன்னியப்பன் எழுதி முடிச்சதுக்கப்புறமா எனக்கு சில டீட்டெயில் பண்ணும்போதே தெரிஞ்சுது இதுக்கு வந்து கண்டிப்பாக பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுற ஒரு ஆக்டர் தேவைன்னு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ சார் முதல்ல இருந்தார். ஸோ சாரை முயற்சி பண்ணேன்.
அன்பழகன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். சார் கிடைச்சதுனால நாங்கள் அடுத்த ஆப்ஷனுக்கு போகலாம் சார். ஏன்னா சரியான ஆப்ஷன் அது.
சார், இந்த மாதிரி இந்த மாதிரி கேஸில் கீழ்கோர்ட்டு இவ்வளோ பெரிய ஃப்ராட் பண்ணுறவங்க கீழ்கோர்ட்டோட நின்ற மாட்டாங்களே.
Yes sir,
அடுத்து விஜயே பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டு போகிறேங்கிறாரு
yes sir, yes sir. நாங்கள் வந்து இதோட கதையை முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட்டுக்கு பண்ணுவோம்.
பார்ட்ல பார்ட் டூவில்.
பார்ட் டூவில் வருது.
Yes sir,
சின்ன பட்ஜெட் படம், ஆனா ஹீரோ வந்து கொஞ்சம் பெரிய ஹீரோ.
yes sir, yes sir,
ஆனா சமீபத்துல இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கூட ஒரு வெப் சீரிஸ் ஒன்று வந்துச்சு.
yes sir.
அப்போ நல்லா எடுத்திருந்தீங்கன்னு கேட்டதுக்கு ஹீரோ தலையீடு இல்லை சார், ப்ரொடியூசர் தலையீடு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துக்கு அந்த மாதிரியான தலையீடு ஹீரோ கொடுத்தாரா?
அதான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன்னா சந்தோஷம்னா.
சார், அதே மாதிரி ஹீரோயின் ரொம்ப
இருந்ததா இருந்ததா தலையீடு அந்த மாதிரி நீங்க எடுத்த நீங்க நினைச்ச கதையை எடுத்தீங்களா?
இல்லைங்க சார், எனக்கு எனக்கு முழு சுதந்திரம் இல்லை சார், முழு சுதந்திரம் இருந்தது. கதை விஷயத்தில் வந்து எனக்கு யாரோட தலையீடும் இல்லை. அது தயாரிப்பாளராகட்டும், நடிகர்களாகட்டும், மற்ற தொழில்நுட்ப கலைஞராகட்டும், யாரோட தலையீடும் இல்லை. நான் நினச்சது எடுக்க முடிஞ்சது. அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
வக்கீல்கிட்ட கன்
எனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்தது அனைவருக்கும் நன்றி
டைரக்டர் வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணேன்னு சொன்னீங்க.
சார்.
இது பெரிய ஒரு பிழை இருக்கு தெரியுமா உங்க கதையில?
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
மதர் பத்திரம், தாய் பத்திரம் இல்லாம எங்கேயும் எதுவும் நடக்காது.
இல்லை சார், அதான் தாய் ப சார் தாய் பத்திரம் தொலைஞ்சிச்சுன்னா நம்ம காப்பி அப்ளி காப்பி அப்ளிகேஷன் வாங்குறோம் இல்லைங்களா?
என்னதான் ஆமா, அது எங்க இல்ல இல்ல தாய் பத்திரம் இல்ல இல்ல நடக்கிறது பத்து வருஷத்துக்குள்ள நடக்குது, இல்ல மூணு வருஷத்துல நடக்குது.
அதை நம்ம வந்து சார் பதிவாளர்
அது எப்படி தொலைஞ்சு போகும்?
சார் தொலை அது இல்லை இல்லை சார்,
தொலைஞ்சு போகணும்னா இவரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இல்லை சார், இவரோட பத்திரம் தொலைஞ்சு போகலை. நான் பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு தாய் பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம வந்து காப்பி அப்ளிகேஷன் வாங்கலாம் இல்லைங்களா?
பொதுவா இல்லை, கதைப்படி நான் கதைப்படி நான் சொல்றேன், இவரு தான் தொலைஞ்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இல்லை சார், இவரோட அப்ளிகேஷன் தொலைல, இவரோட பத்திரம் தொலைவே கிடையாது. இவரோட பத்திரம் தொலைல, இவரோட பத்த இவரோட பத்திரத்தை ஃபோர்ஜரியாக வேற ஒருத்தர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து காப்பி அப்ளிகேஷன் எடுத்து,
அப்புறம் எப்படி இவ்வளவு தில்லுமுள்ளு நடந்துச்சு சார்? அதுல வந்து மதர் பத்திரம் கேட்பாங்க சார்.
அதான் சார் காப்பி அப்ளிகேஷன் எடுத்துக்கலாம் சார்.
இல்ல இல்ல இவரு இவர் புரிஞ்சுக்கணும்.
தாய் பத்திரம் தொலைஞ்சு போனாவோ காணாமல் போனாவோ நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸிலிருந்து அதோட காப்பி அப்ளிகேஷன் எடுக்க முடியும்.
இல்ல இல்ல
இது எல்லாமே ஒரு பெரிய கார்ப்பரேட்டு அவங்க பண்ண ஊழல் ஸ்கேமு அப்படி பண்ணும்போது அவங்க ஈஸியாக எடுத்துக்கலாம்
அதில் எந்த ஊழல்னாலும் இல்ல இல்ல இப்ப எந்த ஊழல்னாலும் ஒன்றும் நடக்காது. வில்லங்க சர்டிஃபிகேட் வேணுமா? அது வேணும், பட்டா வேணும், ஆதார் கார்டு வேணும். இவ்வளோ இருந்தால் தான் நடக்கும். சும்மா எல்லாம் லோன் கொடுக்க மாட்டாங்க.
சார். இப்போது இல்லை இல்லை சார், நான் சொல்லிடுறேன். நான் சொல்கிறேன் என்னென்னா, இப்போது ஒரு ஒரிஜினலாக இப்போ என்னுடைய வீட்டு பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னா நான் வந்து தாய் பத்திரம் இல்லைனாலும் சரி காப்பி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் எடுக்க முடியும். இது ரியாலிட்டி. அப்படி இருக்கிறப்போ அந்த பர்டிகுலர் நபர் வந்து யார், பேங்க் மேனேஜரு தான் அந்த ஃப்ராடு எல்லாமே பண்ணுறது. அவரு தான் வந்து அந்த லோனும் கொடுக்குறது.
சார் உண்மை பேங்க் மேனேஜரே பண்ணுறாங்க.
இல்ல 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 தாய் பத்திரம் இல்லாம ஒன்றும் நடக்காது சார்.
பேங்க் மேனேஜர் தான், வேற யாரோ
இல்லை இல்லை இல்லை.
சார் மேனேஜர்
சார் பேங்க் மேனேஜர் தான் லோன் லோ
சார் ஹீரோயின் ரொம்ப அழகா இருக்காங்க. படமும் ஒன்னே முக்கால் மணி நேரம் தான். இன்னொரு ரெண்டு டூயட் வச்சிருக்கலாமே. விதார்த் கேட்கலையா?
சார் அது என் கதைக்கு தேவைப்படல சார், அதுக்காக தான்.
கதைக்கு தேவைப்படல, ஆனா எங்களுக்கு தேவைப்படுது.
ஆமாங்க சார்.
இன்னும் நல்லா இருந்திருக்குமே படம்.
சார் நான் அடுத்த படத்தில் ட்ரை பண்ணுறேன் சார்.
அதுவும் பார்ட் டூவா? வாழ்த்து சார்.
வா, நீங்கள் வாங்க sir.
விதார்த் sir இனிமே கேளுங்க என்ன ரெண்டு டூயட்.
Thank you thank you sir,
நீங்க பாட்டுக்கு எங்களை எல்லாம் ஃபீல் பண்ணுங்க சார். படம் ரொம்ப நல்லா இருக்கு.
thank you
நன்றி.
ரகுநாதன் மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு.
ஆ தலைவா,
அப்ப இன்னும் கொஞ்சம் பாட்டு சார் பிரமாதமா இருந்தது பாட்டு சார்.
இன்னொரு பொண்ணு நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்து.
ஸோ முன்னாடி
அந்த பரபரங்கிற மாதிரி நம்ம ஒரு சாங்கை போட்டு கொடுங்க,
இல்லை இல்லை இப்போது அ அயோத்தி வந்து எவ் எப்படி ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுச்சோ, கண்டிப்பாக இந்த படமும் ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணும்.
ஆமா
மக்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அந்த நம்பிக்கை.
இல்ல, மைனா மாதிரி ஒரு படத்துல அவ்வளோ சாங் அவ்வளோ இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுவும் அவேர்னஸ் கிரியேட் பண்ண படம் தான். ஸோ நான் அதை தான் படம் சூப்பராக இருக்குது.
க
இன்னும் ரெண்டு சாங் இருந்தால் என்ன மாதிரி ரசிகர்களுக்கு கொஞ்சம்.
நன்றி நன்றி.
இன்னும் மியூசிக் அந்த லாஸ்ட் சீன்லாம் ரொம்ப எமோஷனல் இருக்கு.
எனக்கும் பிடிக்கும்.
பார்ட் டூவில் போட்டுருவோம்.
அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிருக்கலாமோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
ஏன்னா படம் இன்ட்ரோலுக்கு மேல நல்ல அருமையான வேகம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுது.
நிச்சயமாக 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 நிச்சயமாக.
வேகமா இருந்தாலும் ஓரளவு வேகம் வருது. இசை இன்னும் கொஞ்சம் கொடுத்திருந்தா இன்னும்
தூக்க முடியாது. என்னென்னா ஃபுல்லாக டயலாக் போயிட்டுருக்கு. டயலாக் ஓரியன்டாக போயிட்டு இருக்கும்போது அதுக்கு மியூசிக் கொடுத்தோம்னா டயலாக் அடி வாங்கும். ஸோ அதனால் அது மோஸ்ட்லி அதை அண்டர் ப்ளே தான் பண்ணியிருக்கோம். ம் ஆ
ஜெய்பீம் படத்துல ஃபைனல் ஜட்மெண்ட் கொடுத்து முடிஞ்சு மலையில நடந்து வருவாரு.
okay okay okay
அப்போ எமோஷனல் மட்டும் தான் இருக்கும், மியூசிக் மட்டும் தான் இருக்கும், எந்த இதுவும் இருக்காது.
okay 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 try பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் அடுத்தது.
சார், அந்த பார் கவுன்சில் வக்கீலா வந்து ஏன் தினந்தோறும் நாகராஜ செலக்ட் பண்ணீங்க? என்ன நல்லா இருந்தது, என்ன காரணம் உங்களுக்கு ஏதாவது அவர் கூட?
sir. அது ஆ அது என்னன்னா இல்லை இல்லை அப்படி இல்லை சார். நான் எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கேன். நான் வாலாஜாப்பேட்டை. வாலாஜாப்பேட்டில் அந்த மாதிரி ஒரு நிஜமாக ஒரு வக்கீல் இருக்கார். அவரோட கேரக்டரைசேஷன் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ரெகுலர் லாயருக்குள்ளே அடங்க மாட்டார் அவர். அவரை பற்றி சில விஷயங்கள் ஓப்பனாக சொல்ல முடியல. அந்த அவர் ஒரு ஒரு வெரைட்டியான ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டரைசேஷன் அது. அந்த கேரக்டர் இன்ஸ்பிரேஷனில் தான் நான் இவரை செலக்ட் பண்ணேன்.
அதே மாதிரி கோர்ட்டு சீன் கூட ஹீரோயிசத்தை உயர்த்துறேன்னு சொல்லி ரொம்பலாம் வைக்காம ரொம்ப அழகாக என்ன பண்ண முடியுமோ ஒரு படிக்காதவர் கொஞ்சமாக படித்தவங்களால என்ன பண்ண அதை அருமையாக பண்ணியிருந்தீங்க. வாழ்த்து.
நன்றி சார், நன்றி நன்றி.
சார் சார் இப்போ ஸ்டோரி சொல்லும்போது உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்க அஹ், உள்ள போயிட்டு எல்லாரும் எல்லா ரிகவரி பண்றீங்க, அதெல்லாம் சாத்தியமா? ஏன்னா ஒரு பேங்க்ல வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் சாத்தியமா? ஏன்னா இப்போ நாங்களே கேட்குறோம், என்ன கேட்குறோம்னா
இல்லை, உங்கள் கேள்வி எனக்கு இருந்தது.
கேட்டு கேட்டு போவாங்க.
உங்கள் கேள்வி உங் உங்கள் கேள்வி எனக்கு இருந்துச்சு. அப்போது நான் உண்மையிலே பாதிக்கப்பட்டவரை நான் ச நான் சந்தித்தேன். அப்போ அவர்கிட்டருந்து நான் கேட்டபோது அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் சொன்னது வந்து எனக்கு, அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், எனக்கு முத முத லொக்கேஷன் போகும்போது அவர் தான் வண்டி ஓட்டினார். அவருடைய இதில் இருக்கிற முக்கால்வாசி அவரோட உண்மை சம்பவம் அவர் லைஃப்பில் மாட்டி. ஆனால் இன்னும் அவர் வெளில வரல. இன்னும் அதுக்கான மா அந்த லோனு போராடிக்கிட்டு கா காசை கட்டிகிட்டு இருக்காரு. அப்படிங்கையில் அது பாதிக்கப்பட்டவனே சொல்லும்போது நான் என்ன அதுக்கு மேலே என்கிட்ட இல்லை.
அந்த டொனேஷன் மேட்டர் சொல்லியிருப்பீங்க.
ம்
டொனேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து அந்த அது மாதிரி ஒரு குக்கிராமத்துல வந்து அவ்வளவு டொனேஷன் வாங்குற ஸ்கூல் ஏதாவது இருக்கா?
இருக்கு
இருக்குது.
ஏன்னா ஏன் கேட்குறேன்னா, நீங்க மூணு லட்ச ரூபாய் டொனேஷன் கேட்குறீங்க, மூணு லட்ச ரூபாய் டொனேஷன் கேட்குறீங்க, அதுக்கப்புறம் ஃபீஸ் கேட்குறீங்க.
ம்
ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களும் அடித்தட்டு மக்களும் இருக்காங்க, அவங்களாம் எப்படி பண்ணுவாங்க? அதனால தான் காப்பி போயிட்டீங்களோ?
சார், அந்த அந்த மாதிரியான ஒரு சில ஸ்கூல் இருக்குது, அதை நம்ம வெளியே காட்டுன்றதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணது.
டைரக்டர் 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 கவர்மெண்ட் ஸ்கூலா இல்லையா?
ஒரு சில ஸ்கூல் அந்த மாதிரி இருக்குங்க சார், அதுக்காக தான். இல்லை இல்லை சார், கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லை, கவர்மெண்ட்
நீங்களே கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாம மத்தவங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னா எப்படி?
ம்
இல்லை சார். எப்படி சார்?
இல்லை, கிளைமேக்ஸில் கவர்மெண்ட் ஸ்கூலு தானே.
முன்ன வந்து ஊருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்தது,
ஆ சார், இல்லை அந்த சார் சொன்னாங்களே அந்த மூணு லட்ச ரூபாய் டொனேஷன் வாங்கின ஸ்கூலு.
அதான் சொல்ல வரேன்.
எஸ் சார், நான் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூல்.
இல்ல இல்ல நீங்க படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூலான்னு கேட்கிறேன்.
நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல், ஆனா இப்போ
வித்யாத் சாரை செலக்ட் பண்ண காரணம் என்ன சார்?
ஆ
எங்கேயுமே கவர்மெண்ட் ஸ்கூல் அவ்வளவு பெரிய அளவுக்கு இல்ல, சேர்க்க மாட்டாங்க.
ஆ
அவர் சொன்ன மாதிரி என் பசங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னா சிபிஎஸ்சியோ இங்கிலீஷ் மீடியம் தாண்டி இப்ப சிபிஎஸ்சி வந்துருச்சு. இது இதுதான் வருது. இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்கன்றதுக்கான ஒரு விழிப்புணர்வு படமா கூட சொல்ல வரீங்களா?
ஆ சார், ஆக்சுவலாக என்னென்னா இப்போது கவர்மெண்ட்டு ஸ்கூலில் எங்கேயும் வந்து பணம் டிமாண்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி வந்து அட்மிஷனுக்காக வந்து கோரிக்கை வைக்கிறதோ எதுவுமே கிடையாது. ஸோ அங்கே யார் வேணால் படிக்கலான்ற ஒரு வசதி வாய்ப்பு தான் நம்மளுக்கு இருக்குது. இப்போ வந்து நல்லபடியாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது நம்மளுக்கு வந்து வெளியே காட்டணும் சொல்லணும் அப்படின்னு ஒரு இன்டென்ஷன், அதனால தான் அதையும் சொல்லியிருக்கோம்.
சார் வித்யாத் சாரை செலக்ட் பண்ண காரணம் என்ன? அவரு ஒரு சட்டை ஒரு லுங்கியை கொடுத்தா கடைசி வரைக்கும் நடிப்பாருன்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில பண்ணீங்களா, இல்ல அவர் ஏத்துக்கினாரா?
சார், நான் தான் முதல்ல சொன்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து நிச்சயமாக இந்த கேரக்டருக்கு பெர்ஃபார்மன்ஸ் அவசியன்றது நான் கேரக்டரைசேஷன் பண்ணும்போது நினச்சிட்டேன். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ வலிகள் வேதனைகள்லாம் இருக்குது. அது எல்லாமே சின்ன சின்ன நுணுக்கமான அந்த முக அசைவில், கண்ணில், சின்ன சின்ன பாடி லாங்குவேஜில் இதெல்லாம் காட்டணும். இதுக்கு வந்து கை தேர்ந்த ஒரு நடிகர் எனக்கு தேவைப்பட்டாங்க.
கைத்தன நடிகர்.
ஆமாம், அது வந்து நிச்சயமாக வந்து இவருடைய கடந்த கால படங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த இருகப்பட்டிலே பார்த்துருப்போம். அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் கழிச்சு தான் நான் வந்து சாரை புக் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பேசப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இவர் கிடைச்சா நல்லா இருக்குன்றதுனால தான் நான் முயற்சி பண்ணேன். நல்ல வேலையாக எனக்கு கிடைச்சிட்டாரு.
சார் சார் கடைசி விவசாயி படத்துக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு விவசாயிகள் மேல ஒரு மதிப்பு ஒரு இதா இருந்தது. இன்னைக்கு உள்ள விவசாயிகளுக்கு என்ன தேவைப்படுது? நீங்களாம் ராணிப்பேட்டை விழுப்புரம் போயிருப்பீங்க, அவங்க நிலைமை எப்படி இருந்தது?
மேடம் இன்னும் கொஞ்சம்
அதை பத்தி கொஞ்சம் பாருங்க.
புரியல.
கடைசி விவசாயி படத்துக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு விவசாயம் விவசாயிகள் மீது ஒரு பரிவு பண்ணுது. நீங்க வந்து இந்த படப்பிடிப்புக்காக வேலூர் ராணிப்பேட்டை எல்லாம் போனீங்களா? அங்கெல்லாம் விவசாய நிலைமை எப்படி இருக்கு?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு மொத மொத போனதே ஒரு விவசாய நிலத்துக்கு தான்.
விவசாயி
நம்ம விவசாயம்னு பார்க்கும்போது நான் பார்த்த போதெல்லாம் அந்த வேஷ்டியை வந்து உறிஞ்சி கட்டிக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு அப்படி தான் நான் பார்த்துருக்கேன் நான் என்னுடைய ஊரில். ஆனால் இங்கே பார்க்கும்போது அவர் உள்ள அந்த அன்றாய ஜட்டி, அந்த பாக்ஸர் அதை போட்டுக்கிட்டு சின்ன யங்ஸ்டர் பசங்க அவங்க காலையில் வந்து என்னெல்லாம் நாற்று நடணும் அதை நடலாம் நட்டிட்டு பதினோரு மணிக்கு பைக் எடுத்துகிட்டு படம் பார்க்க போகிறது, வெளில போகிறது.
பாக்ஸு
அந்த காலையில் ஆறு நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்து ஒரு பதினோரு மணி வரை வேலை பார்த்துட்டு போயிடுறாங்க. இது ரொட்டீனாக. அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அப்போது வந்து நம்ம நாம் விவசாயம் பார்க்கும்போது என் கண்ணில் தெரிகிறதெல்லாம் ஒன்று அப்பா, மாமா, தாத்தா அப்படி பார்த்துருக்கோம். ஆனால் நான் அந்த ஊரில் பார்க்கையில ஒரு இருபது வயசு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன்லாம் விவசாயம் பார்க்குறான். ஆனால் வேறு வேலைக்கு போகிறானா இல்லை வெளியில் போய் ஜாலியாக இருக்கானான்னு தெரியாது. ஆனால் பதினோரு மணி வரை பார்த்தீங்கன்னா அந்த வேலையை பார்த்துட்டு போகிறான். அது எனக்கு புதுசாக இருந்தது.
அது உங்களுக்கு தெரியும்.
அதான் தெரியாது.
விவசாயம் இருந்தால் தெரியும்.
ம்
கதாநாயகன் ஒரு கேள்வி, நீங்க பார்க்குறது இளமையா இருக்கீங்க,
வாங்க.
ஏன் இது சாருக்கா?
தமிழ் தெரியுமா? உங்களுக்கு தான்
சார்.
எனக்கா? ஆ, தமிழ் தெரியுமே, சொல்லுங்க.
யூத்தா இருக்கீங்க,
ஆமா, யூத் தான்.
நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமா
ஒரு குழந்தைக்கு தாயா நடிக்கிற ஒத்துக்கிட்டு இருக்கீங்களே, அடுத்த படத்துல டேரக்டர் வந்தாரு என்னமா போன படத்துல இப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்பாங்களே.
ஆமா. போன அடுத்த படத்துல கேட்கல.
அடுத்த படத்தில் போன படத்தில் தாயார் இருந்தீங்களே என்னம்மா அப்படின்னு கேட்க மாட்டாருன்னு கேட்குறேன்.
ஆமா.
ஆமா, ஏன்னா அடுத்து அப்படி டேரக்டர்ஸ் இருக்காங்க இப்போ.
இல்ல, நான் அடுத்த படம் பண்ணிட்டேன். அது ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு தெரியும்.
யோ இரியா, எவன்
ஆனா அந்த டைரக்டர் இது வரைக்கும் கேட்டதில்ல.
யார் நீ? போல ஒத்துங்க. ஆமா, நீ யார்? நீ பத்திரிக்காரர், நீ பத்திரிக்காரர். இது வந்து நான் அவங்க நன்மைக்கு சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இப்போ உள்ள நடிகைகளே சொல்றாங்க, நான் வந்து என்னை தாயா நடிக்க சொன்னாங்க, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம் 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 ம்
காரணம் என்னன்னா பின்னால் வர டைரக்டர் எனக்கு தான், அதனால தானே கேட்டேன்.
ம் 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 ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம தெரியுமா?
ஆமா, அவங்களுக்கு இப்போ ஹீரோயின் சார்ஜஸ் இல்லை தெரியுமா?
தெரியுமா? அவங்களோட மொ அவங்களோட முதல் படம் அவங்க எதுல பண்ணாங்க தெரியுமா?
இல்ல இல்ல
தெரியுமா? தெரியுமா?
இல்ல இல்ல சொல்றதை கேளுங்க. இன்னைக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்ச படங்கள் அஞ்சு படங்கள் வெளிவராம இருக்கு.
அவங்க வந்து காக்க முட்டையில இல்ல இல்ல அவங்க வந்து
காரணம் இதுதான்.
இல்ல, பட் அவங்களுக்கு ஒரு பேர் வந்துருச்சுல. சரி அண்ணே, நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அண்ணே, நான் பேசவா?
பேர் வந்துச்சுமா, படம் வந்துச்சா?
நீங்க பேசுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க பேசுங்க,
இல்ல நீங்க பேசுங்க.
நான் பேசவா?
அண்ணா சொல்லுங்க, அண்ணா விடுங்க
நான் சொல்றது என்ன, உங்களுக்கு அந்த ஃபீலிங் இல்லைன்னா விட்டுருங்க.
ஆ சொல்லுங்க.
நல்லா தான் இருக்கு.
இல்லண்ணே, என்னன்னா இது வந்து இங்க இருக்கிற நீங்க வச்ச ஒரு ஸ்டீரியோ டைப் தான் எனக்கு தெரியுது. இந்த ஹீரோயின் இப்படி ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னா, அம்மா கேரக்டர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த படம் அம்மா கேரக்டரே பண்ணிட்டு இருப்பாங்கன்னு இங்கே வச்ச ஒரு ரூல் மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா அது ரூல் உடைக்கிறதுக்கு, ஆனா அது அந்த ரூல் உடைக்கிறதுக்கு சினிமா யாராவது எல்லாரும் தானே. ஸோ அந்த ரூல் உடைக்கிறதுக்கு யாராவது வரணும்ல, அதுல ஒரு ஆள் நான் தான்.
மேடம். அதே மாதிரி விதார்த் கூட நடித்த ஹீரோயின்லாம், விதார்த் சார் அப்படியே இருந்தாலும் அவர் ஒரு ஹீரோவா யங் ஹீரோ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் கூட நடித்த ஹீரோயின்லாம் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அந்த சென்டிமெண்ட் தான் உடனே இந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா?
இல்ல, அத பத்தி எனக்கு சத்தியமா தெரியாது. சார் சொல்லிதான் எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும்.
இல்லை, உங்களுக்கும் அதுக்கான சாமுத்திரிகா லட்சணம்லாம் இருக்குது, பெரிய ஹீரோயினாவும் வாழ்த்து.
ஆ, thank you thank you.
Sir sir படம் நல்லா இருக்கு, நல்ல கதை, பிசினஸ் எப்படி இருக்கு, தேட்டர் கிடைச்சிருக்கா, நல்ல வித்திருக்கா,
ஆ கிட்டத்தட்ட அது எங்கள் எங்கள் தலைவர் தான் சொல்லணும். நானும் உங்கள் கேள்வியோட வாங்க சொல்லுங்கள் தலைவா.
எஸ் சார், எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த தேட்டர்லாம் கிடச்சிருக்கு.
எவ்வளோ தேட்டர் போடுறீங்க?
நியர்லி எயிட்டி தேட்டர் கிட்ட போட்டிருக்கோம் சார்.
எயிட்டி தேட்டர் ஆனால் கம்மி இல்லையா சார்? ஒரு நல்ல படம், நல்ல கதை, நல்லா போகுது.
ஏன், என்ன காரணம், ஏன் தேட்டர் இவ்வளோ கம்மியாக கிடைக்கும்?
இல்லை சார், அடுத்தடுத்த நாட்களில் அதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும்னு நினைக்கிறேன் சார்.
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி அண்ணனை கூடவா அப்பான்னு அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க. ராணிப்பேட்டை பக்கம் என் பாப்பா அந்த சித்தப்பா பையனை பார்க்குறாரு, இவர் கொஞ்சம் மூத்த அண்ணனாவே தெரிகிறாரு. அந்த தம்பி வந்து எப்பா சரிப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு
ஆ ஆ சார், அது சார் அது எங்கள் ஊர் பக்கம் என்னென்னா, சி வயசில் சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் ஏப்பா அங்கே வாப்பா
இல்லை, அந்த பையன் வந்து இவர் அண்ணன்ல கூப்பிடணும், ஏன் அப்பா அப்பான்னு இல்லை, இவரு சித்தப்பா பையன் இல்லை.
சித்தப்பா இவ இவர் ஆ சார் ஓ வயசில் என்ன சார் பெரிய வித்தியாசம் இருக்கப்போ அந்த மாதிரி கூப்பிடுவோம். நான் எங்கள் பெரியப்பா புள்ள, அவருக்கு வந்து இப்போ அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனால் அவரை வாப்பா பாப்பா தான் அதில் நடிச்சிருப்பார் ஒருத்தர், அவர் எங்கள் பெரியப்பா புள்ள. அவர் கூப்பிட்றப்போ நான் வாப்பா அப்படி தான் கூப்பிடுவேன்.
நல்லா இருக்கு சார், வாழ்த்து.
ஹீரோயின் ஹீரோயின் உங்களுக்கு ஒரு கொஸ்டின். ஒண்ணும் இல்ல, இப்ப வந்து ஒரு சின்ன குழந்தைய ஹேண்டில் பண்றது பெரிய விஷயம்.
ஆ
அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
நீங்க வந்து அந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணும்போது ஏதாவது நீங்க பிராக்டிஸ் எடுத்தீங்களா?
ஆ
இல்ல உங்க சைட்ல இருந்து டேரக்டர் ஏதாவது சொன்னாங்களா? ஏன்னா குழந்தை
இல்லை, அது ஆக்சுவலி வந்து குழந்தை வந்து டைரக்டரோட பையன். ஸோ நான் வந்து ப்ராக்டிஸ் எதுவுமே எடுக்கல. ஃபஸ்ட்டு மொதல் நாள் அவனே சாரே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஷை தான், பொண்ணுங்க கிட்ட எல்லாம் போய் பேச மாட்டாங்கன்னு. அப்போ நான் வந்து சார் கிட்ட கேட்டேன், சார் நான் எப்படி சார் பண்ணுறது? இல்லை இல்லை ரெண்டு நாளுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும்னு சொன்னாங்க. அப்படியே அட்ஜஸ்ட் ஆகிட்டோம்.
டேரக்டர் குழந்தையனால உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆயிட்டாங்க.
ஆமாம். <laughs> Thank you thank you thank you.
நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you,
sir. மறுபடியும் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். பத்திரிகை ஊடக நண்பர்கள் நிச்சயமாக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். எல்லாத்துக்கும் நன்றி.
thank you sir, thank you.